மகர ராசிக்கு இந்த ஏழரை சனி அவங்கள விட்டு போகுது, அந்த ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்கன்னு மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க.
கிட்டத்தட்ட திருப்பி ஒரு 15 வருஷத்துக்கு எந்த கஷ்டமும் வராத அளவுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய நல்ல சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். ஏற்கனவே உங்களுடைய ராஜயோகாதிபதி சுக்கிரன் வலுத்திருக்கிறாரு. எல்லாமே கொஞ்சம் நிறைவாக இருக்கக்கூடிய தன்மையில தொட்டது துலங்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய இழந்தீங்க திரும்பி வரும், கௌரவத்தை இழந்தீங்க திரும்பி வரும், நிம்மதியை இழந்தீங்க திரும்பி வரும், சந்தோஷத்தை இழந்தீங்க திரும்பி வரும். அதே நேரத்தில் ஒரு உயிர் உறவுகள்னு சொல்லப்படக்கூடிய அம்மா அப்பா அந்த மாதிரி எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் நடந்ததோ, எந்தெந்த இடத்துல ஒரு மனசை தளர விட்டீங்களோ, எந்த இடத்துல அசிங்கப்பட்டீங்களோ, முடியாத கடனில் போய் மாட்டிக்கிட்டேனே, மாதம் மாதம் 80% 100% வாங்குற வருமானம் வர்ற வருமானம் வட்டி கட்டுறதுக்கே சரியாக போகுதுன்ற மாதிரியாக இருந்தவர்கள்
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிட கலையரசு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் ஐயா.
நல்லா இருப்பீங்கம்மா. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
ஐயா, நம்ம வந்து சனிப்பெயர்ச்சி பலாபலன் ஒவ்வொரு ராசிகளுக்கா தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் வந்து நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்து நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மகர ராசி. மகர ராசிக்கு இந்த ஏழரை சனி அவங்கள விட்டு போகுது, அந்த ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்கன்னு மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க.
நீங்களே சொல்லிட்டீங்களம்மா, ஏழரை சனி மகர ராசிக்காரர்களை விட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டீங்க. 12 ராசிக்காரர்களில் எப்போதுமே ஒரு 3 ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக சனி செய்வார். அந்த 3 ராசிகள் இந்த 2025ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், துலாம், மகரம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துலையும், துளாராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துலையும், மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நிறைவடைகின்ற தன்மையாக 3ஆம் இடத்துலையும் வருது. உண்மையை சொல்ல போனால் ஏழரை சனி விலகுவது என்பது, நீங்கள் ஒரு ரவுடி பையன் உங்களை அடிச்சுட்டான், உங்களை வந்துட்டு ஐயா சாமின்னு மன்னிப்புலாம் கேட்க வேண்டாம், மன்னிப்பு கேட்கறதுக்கு வர்றாரு, அவரை என்ன சொல்லுவீங்க நீங்கள் அப்படின்னு சொன்னால், நீ மன்னிப்புலாம் கேட்க வேண்டாம், முதல்ல இடத்த காலி பண்ணுப்பான்னு சொல்லுவீங்க. ஒரு ரவுடியோ ஒரு திருடனோ ஏதோ ஒருத்தன், ஒரு குடிகாரன்னு வச்சுக்கலாம். ஒரு குடிகாரன் தெரியாதனமாகவோ தெரிஞ்சோ உங்களை இப்படி போகும்போது இப்படி போகும்போது சண்டை பேசிட்டு டபால்னு ரெண்டு ரெண்டு தட்டிட்டான், பப்ளிக்கில் ரெண்டு அடி அடிச்சிட்டான்னா நமக்கு அசிங்கமாக போயிடும், வெக்கமாக போயிடும். ஏன்னா அவனை திருப்பி அடிக்கவும் நம்மளால முடியாது. குடிகாரன் குடிச்சிருக்கிறான், என்ன பண்ணுறது? அப்போ அவன் திருப்பி வந்து ஒரு மனசு திருந்தின மாதிரி வந்துக்கிட்டு சாமின்னு வந்து காலில் வந்து விழப்போறான் அல்லது மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தெரியாதனமாக பண்ணிட்டேன்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம மூடு என்னவா இருக்கும்னா, நீ முதல் இடத்த காலி பண்ணியா, நீ மன்னிப்புலாம் கேட்க வேண்டாம் போயா அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி தாங்க சனி ஒரு 7.5 வருஷம் நம்மளை போட்டு புழிஞ்சு எடுத்துட்டாரு. அவர் மன்னிப்பு கேட்டாருன்னா மன்னிப்பு கேட்கலன்னா நம்மளை விட்டு போனால் போகிறோம் இல்லையா? ஆக இந்த மாதிரி போகக்கூடிய அமைப்புகளில் ஒரு நிம்மதிகள் வரக்கூடிய தன்மைகள் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி அமைப்பில் உண்டுங்க. ஒரு 80 மார்க் நான் கண்டிப்பாக தருவேன். மகர ராசிக்காரர்கள் 2020லேருந்து 2023 வரைக்கெல்லாம் கடுமையான கஷ்டப்பட்டீங்க. ஜென்மச்சனி காலகட்டங்கள் 2020, 21, 22, 23 இந்த மாதிரியான காலகட்டங்களில் எந்த ஒரு மகர ராசிக்காரன் நல்லா இல்லை. அதுலேயும் குறிப்பாக 2022 திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப அழுதுட்டீங்க. அந்த அளவுக்குலாம் இளைய பருவத்தினர் 30 வயசுல இருந்தவங்களுக்கெல்லாம் கடுமையான சோதனைகள் 2022 இருந்தது. இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய அமைப்புகள் இன்னும் ஒரு 7.5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த 7.5 வருஷத்துல ஒரு 5 வருஷம் நீங்கள் பட்ட கஷ்டத்துல கிட்டத்தட்ட திருப்பி ஒரு 15 வருஷத்துக்கு எந்த கஷ்டமும் வராத அளவுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய நல்ல சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்குங்க.
ஏற்கனவே உங்களுடைய ராஜயோகாதிபதி சுக்கிரன் வலுத்திருக்கிறாரு. எல்லாமே கொஞ்சம் நிறைவாக இருக்கக்கூடிய தன்மையில தொட்டது துலங்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய, எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய, பிரிந்தது இழந்தது ஒரு மாதிரியாக, அதாவது எது எதெல்லாம் திரும்பி வர முடியுமோ அதெல்லாம் உங்களுக்கு திரும்பி வரும். மானம் திரும்பி வரும், கௌரவம் திரும்பி வரும், அந்தஸ்து திரும்பி வரும், உயிரிழப்புகள் திரும்பி வராது, பணம் திரும்ப வரும். எதை இழந்தீங்க? பணத்தை இழந்தீங்க, திரும்பி வரும். அந்தஸ்தை இழந்தீங்க, திரும்பி வரும். கௌரவத்தை இழந்தீங்க, திரும்பி வரும். நிம்மதியை இழந்தீங்க, திரும்பி வரும். சந்தோஷத்தை இழந்தீங்க, திரும்பி வரும். அதே நேரத்தில் ஒரு உயிர் உறவுகள்னு சொல்லப்படக்கூடிய அம்மா அப்பா அந்த மாதிரி அமைப்புகளை இழந்தவங்களுக்கு அது திரும்பி கிடைக்காது. மற்றபடி திரும்பி கிடைக்கக்கூடிய அத்தனையும் இந்த 2.5 வருஷத்துல திரும்பி அமைப்புகள் வரக்கூடிய அமைப்பாக, சொத்து பத்துக்கள் திரும்ப வாங்கக்கூடிய அமைப்பாக, நிம்மதியை திரும்ப வாங்கக்கூடிய அமைப்பாக, வம்பு வழக்குகளில் ஒரு மாதிரியாக அசிங்கப்பட்டவர்கள், வாழ்க்கை அமைப்புகளில் திருமண அமைப்புகளில் குடும்ப நல கோர்ட்டுகளுக்கு போனவங்க, பொண்டாட்டி வேணாம் புருஷன் வேணான்னு சண்டை போட்டு கிடந்தவங்க, ஒரு நிலையில் சொத்து பத்துக்கள் சம்மந்தப்பட்ட வில்லங்க அமைப்புகளில் சிக்கி அது மாதிரியான விஷயங்களில் போனவங்க, ஜாமீன் கையெழுத்து போட்டு போயிட்டு வாங்காத கடனுக்காக வட்டி கட்டி கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஒரு பொருளாதார நிலைமையில கடுமையான முன்னேற்றம் இல்லாதவர்கள், வேலை இழந்தவர்கள், டிஸ்மிஸ் ஆனவங்க, சஸ்பெண்ட் ஆனவங்க, வேலையே போயிடுச்சு திரும்ப வேலையே கிடைக்கல, தொழிலில் ஏண்டா ஆரம்பிச்சேன்னு தெரியல, புலிவாலை பிடிச்சார் ஒரு நாயர்னு ஒரு கதை சொல்லுவாங்க. புலிவாலை விட்டுட்டீங்கன்னு சொன்னாலும் புலி ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த ஓடிக்கிட்டு இருக்கிற புலியோட வாழை ஒருத்தர் பிடிச்சிட்டார். புலிவாலை பிடிச்சிட்டவர் பின்னாடியே ஓடிக்கிட்டே இருக்கிறார். புலியை வாழை விட்டாச்சுன்னா புலி வந்து திரும்பி வந்து கடிச்சு கொண்டுடும். ஓடிக்கிட்டே இருக்க முடியாது, ஓடினாலும் நம்ம செத்து போயிடும்ன்றது ஒரு விஷயத்தை நடத்தவும் முடியாமல் விடவும் முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய சொந்த வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை, வேலை அமைப்புகள் எல்லாத்துலேயுமே ஒரு பரிபூர்ண நிம்மதி திருப்தி கிடைக்கக்கூடிய அருமையான ஒரு ஏழரை சனி முடிவு என்கின்ற மூன்றாம் இடத்து சனியால் இப்போ வருங்க. அதாவது அடித்தவரே அணைக்கிறார்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் நடந்ததோ, எந்தெந்த இடத்துல ஒரு மனசை தளர விட்டீங்களோ, எந்த இடத்துல அசிங்கப்பட்டீங்களோ, எந்த இடத்துல யாரை ஜெயிக்கவே முடியாதுன்னு நினச்சிங்களோ, எது கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினச்சிங்களோ, இது எல்லாம் இனிமையாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. காதல் சக்சஸ் ஆக போகுது மிகப்பெரிய அளவில். அப்பா அம்மா விஷயத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த கசப்புகள் விலக போகுது. கணவன் மனைவி பிரிவினை இல்லாமல் சேரப்போகிறீங்க. பொண்டாட்டி ஒரு பக்கம், புருஷன் ஒரு பக்கம், புள்ள ஒரு பக்கம்னு கடந்த அமைப்புகள்லாம் அப்படியே விலக போகிறது. எல்லா நிலைமைகளையும் மேலதிகாரி தொந்தரவுகள், பெண்களுக்கு மகர ராசிக்கார சகோதரிகளுக்கு கடுமையான துன்பங்க. வீட்டிலையும் வேலை செஞ்சுட்டு வெளியிலையும் வேலை செஞ்சுட்டு, வேலையை விட்டுட்டு போனால் நம்ம தான் வீட்டில் தான் வந்து நம்ம புருஷன் சமைக்க மாட்டார், புருஷன் ஒரு டம்ளரை கூட கழுவி வைக்க மாட்டார். வேலைக்கும் போயிட்டு நம்மளே போய் கிச்சனில் போய் சமைச்சு நம்மளே போய் காப்பி எடுத்துகிட்டு போயிட்டு பிள்ளைங்களுக்கு இது பண்ணி கொடுத்துட்டு, பெண்கள் இப்போதெல்லாம் ரெட்டிப்பு. ஏன்டா உண்மையிலேயே பெண்கள் படிச்சிங்கன்னு இருக்குது. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் கல்வி இல்லாத அமைப்பில் இருக்கும்போது வீட்டை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு பாருங்க, சகோதரிகள் அனைவருமே நல்லா படிச்சிருக்கிறீங்க, நல்லா வேலைக்கும் போறீங்க, நல்லா சமைக்கவும் செய்றீங்க.
எல்லாமே இன்னைக்கு ஆண்கள் வந்து உங்களுக்கு ரெட்டிப்பாக அவங்க தலையில தான் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி என்னடா வாழ்க்கை இது என்கின்ற மாதிரியான ஒரு மனச்சோர்வு அமைப்பில் இருந்தக்கூடிய மகராசிக்கார சகோதரிகள் அனைவருக்குமே ரொம்ப நல்ல விதமாக ஒரு சூப்பராக பரவாயில்ல, எனக்கும் கடவுள் கண்ணை காட்டியிருக்கிறாரு, பரவாயில்ல கருணையை காட்டியிருக்கிறாரு என்கின்ற மாதிரியாக ஒரு நிம்மதியான வாழ்க்கை சூழல் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாற்றங்கள் இந்த ஏழரை சனியிலிருந்தே ஆரம்பிக்குதுங்க. மற்ற கிரகங்களும் ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் வலுவான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. பெரிய சோதனைகள் இருக்காது. இதுவரைக்கும் ரிஸ்க் எடுத்து செய்ய முடியாமல் இருந்தவர்கள் எதையும் ரிஸ்க் எடுத்து செய்யலாம். ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கலாம், ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். நிலம் சார்ந்த விஷயங்களில் இதுவரைக்கும் இருந்து வந்த வில்லங்கங்கள் விலகக்கூடிய தன்மை, உடல் ஆரோக்கியம், கடன், பயம், ஒரு உடம்பை பற்றியே ரொம்ப பெரிய அளவில் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, ஒருவேளை ஏதோ ஒரு நோய் இருக்குமோ, அது இருக்குமோ, இது இருக்குமோ என்கின்ற மாதிரியாக நோய் தொல்லைகளில் கடுமையான அமைப்பில் இருந்தவங்க, ஒரு கடன் தொல்லைகள் வாங்க மீளவே முடியாத கடனில் போய் மாட்டிக்கிட்டேனே, மாதம் மாதம் 80% 100% வாங்குற வருமானம் வர்ற வருமானம் வட்டி கட்டுறதுக்கே சரியாக போகுதுன்ற மாதிரியாக இருந்தவர்கள் எல்லாருக்குமே அப்படியே டக்கு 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 டக்குன்னு ஒரு மாதிரி, அதாவது நம்ம சுற்றி கூட நல்லது நடக்க ஆரம்பிக்குதே, கடன் அடைக்கிறதுக்கு இப்படி ஒரு ரூட்டு பிறக்குது, எப்படி பிறக்குது, கடன் அடைக்கணும்னா வருமானம் வரணும்ல, மந்திரகாலினோன்னா உடனே கடன் அடைஞ்சிருமா என்ன? வருமானம் வரணும், அந்த வருமானத்தை வச்சு ஒரு மாதிரி சேர்த்து வச்சு அல்லது இப்படி ஒரு பிளான் போட்டு கடன் இந்த வருஷத்துக்குள்ள அடைச்சிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் போட முடியும் இல்லையா? போடுகின்ற திட்டங்கள் அனைத்தும் பேப்பர்ல கனவாக இருக்காமல் நனவாக நடைமுறையில் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இப்போது மகராசிக்காரர்களுக்கு உண்டு. திருமணம் நடக்கப் போகுது, புத்திரபாக்கியம் கிடைக்கப் போகிறது, பிள்ளையை பற்றிய கவலைகள் விலகப் போகிறது, வீட்டில் மங்கள விஷயங்கள் நடக்க போகுது. இது வரைக்கும் ஒன்றுமே கிடையாதுங்க, எதுவுமே நடக்கலைங்க. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்க முடியல, எல்லாம் இருக்குது, அறிவு இருக்குது, அழகு இருக்குது, அந்தஸ்து இருக்குது, எல்லாம் இருந்தும் ஒரு வரன்கள் கூடி வர மாட்டேங்குது. இந்த மாதிரியான அமைப்பில் இருந்தவர்களுக்கு திருமண காலகட்டங்கள் அப்படியே நெருங்கி வரக்கூடிய தன்மைகள். வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அங்கே வெளிநாட்டிலேயே நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. சரி, உள்நாட்டுக்கு திரும்பி வந்துடலாம், இப்போ பொண்டாட்டி பிள்ளையை பார்த்த வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குடும்பம் நடத்த வேண்டியிருக்கு, நம்ம இன்னுமே சம்பாரிச்சது போகும், உள்நாட்டுக்கே திரும்பி வந்துடலான்னா அதுக்கும் ஏற்பாடுகள். அதாவது ரெட்டை விதமாக அது பலன் நடக்கும். உங்க மனசுக்கு என்ன நடக்கும்னு உங்களுக்கு தேவையோ அது மட்டும் நடக்கும். இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போறவர்களுக்கு தசாபுக்தி அமைப்புகள் நன்றாக இருந்து ஜாதகம் வலுவாக இருந்தால் பாஸ்போர்ட், விசா போன்றவைகள் கிடைக்கக்கூடிய தன்மை. கடந்த காலத்தில் அயல்நாட்டு பயணம், அயல்நாட்டில் போய் படிக்கிறது, வேலை செய்யறது கனவாகவே இருந்து வந்தவர்களுக்கு அது அப்படியே நனவாகக்கூடிய தன்மைகள் நடக்கக்கூடிய அதே நேரத்தில் வெளிநாட்டிலிருந்து திரும்பி இங்கே வந்துடணும், வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைங்களோட புருஷன் கூட கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் அனைவருக்குமே திரும்பி தாயகத்திற்கு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நல்ல சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி அமையுங்க. இன்னும் ஒன்று என்ன அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், வயதிற்கேற்றாற் போல தாங்க பலன் நடக்கும். இப்போ புத்திரபாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் கல்யாணம் ஆனவங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும், கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமணமே நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு 60-70 வயதில் இருக்கிறவங்களுக்கு தாத்தா பாட்டி ஆகக்கூடிய தன்மைகள்லாம் இருக்கணும் இல்லையா, ஒரு மாதிரி அதுதான் ஒரு கௌரவம், அதுதான் ஒரு பாக்கியம். அதாவது என் பிள்ளைக்கு பிள்ளை பிறக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி குடும்பத்தில் சந்தோஷ நிகழ்வுகள் நடக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு குறைகள் இல்லாத நல்ல சனி பெயர்ச்சியாக அமைஞ்சிருக்குங்க இந்த 2025 சனி பெயர்ச்சி.
ரொம்ப அருமையா சொன்னீங்க குருஜி. படாத பாடுபட்டு வந்த மகர ராசி மீள போகுது அப்படிங்கும்போது நிச்சயமா அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். நல்ல அருமையான தகவல். நன்றி.
வாழ்த்துக்கள்மா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியை நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவருடைய அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.